இப்ப அரண்மனைக்கு வெளியில நின்னு சொல்லுவான், நான் இடிக்க விட மாட்டேன், இது எனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லுவான். உனக்கு சொந்தம்னு எவன் சொன்னது? ஸ்டார்ட் the machine, அவ்வளவுதான். புரியுதா? மிஷின் என்ன பண்ணு? ஸ்டார்ட் பண்ணு, கோ, அவ்வளவுதான். நாளைக்கு அதை தான் செய்ய போறோம். ஆமென். அப்படி மீறி நின்னா இடி, அவ்வளவுதான். பாருங்க, எனவே எவனா நிப்பான்னு நினைக்கிறீங்க? இப்ப அரண்மனை இடிச்சாச்சு, வீடை இடிச்சாச்சு, அவனுடைய பாதப்படி எல்லாத்தையும் இப்ப என்ன பண்ணியாச்சு? இடிச்சாச்சு. அப்ப அவன் என்ன பண்ணிதான் ஆகணும்? போய் தான் ஆகணும். ஆமென். அதுக்கு மேலே அங்கே இருந்தானா ஏதாவது நடக்குமா? இருக்க இடம் இல்லையே. இவ்வளவு நாள் நம்ம என்ன நினைப்போம், பங்களாவை பார்த்தோம்னா ஆஹா என்ன அழகா இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு வந்தோம். ஆனா இப்பதான் தெரியுது அது புறம்போக்குல கட்டப்பட்ட இடம். நாங்களாம் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த சார்ஜ் பண்ணி இடிக்கிறதுக்கு முன்னாடி அழகழகா கட்டி வச்சிருந்தோம். எவ்வளவு லட்சக்கணக்கு கோடிக்கணக்கா இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறானுங்க அழகழகான்னு நினைச்சோம். இடிக்கும் போது தான் தெரிஞ்சிச்சு புறம்போக்கு இடம்னு. அதுல இருந்து ஒரு செங்கல் மணலை கூட அவன் விடலை, எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போய் எங்க மேடு பள்ளம் இருக்குதோ அங்க நிரப்புன்னு வச்சு நினைச்சிட்டான். யார் யார் பொருளை எடுத்துட்டு போனாங்களோ அவங்க எல்லாம் தப்பிச்சாங்க. எடுத்துட்டு போகாதவருடைய பொருள் எல்லாம் கொண்டு போயிட்டாங்க கவர்மெண்ட். ஆமென். இப்ப புரியுதா? அதே போலதான் நாளைய தினத்துல நாம் இடிக்க போகிறோம். இப்ப புரியுதா? பலவானுடைய அரண்மனை, வீடு, இது எல்லாம் நமக்குள்ள இருக்கக்கூடிய அரண் அப்படின்னு சொல்லி இருக்குது. இந்த அரண்கள் என்று சொல்லக்கூடியது நுழைவாயில் அல்லது பாதப்படி அப்படின்னு சொல்லி சொல்றது. அப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு ராணுவம் இருக்கு அப்படின்னா அந்த ராணுவம் உள்ள வர்றதுக்கு ஒரு கால் வைக்கிற இடம் கொடுத்தா போதும். அதே போலதான் பிசாசு நமக்குள்ள வர்றதுக்கு ஒரு சின்ன திறவு வச்சா போதும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, அவ ஒரு பாவமும் செய்யல, அவ இப்படி போட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறா, அல்லது அந்த தம்பி ஒரு பாவமும் செய்யல இப்படி போட்டு ஆடிக்கிட்டு இருக்குதுன்னு. பாவம் செய்யணும்னு தேவையில்லை, ஒரு சின்ன திறப்பு கொடுத்தா போதும். ஆமென். சொல்றது புரியுதா? ஒரு கால் வச்சுக்கிறதுக்கு இடம் கொடுத்தா போதும். அடுத்து என்ன பண்ணிடுவான்? வந்து பாய் போட்டு படுத்துருவான். ஆமென். இந்த சில நேரத்துல இந்த வளர்ப்பு நாய்கள் பாத்தீங்கன்னா தெரியும், அது என்ன தெரியுமா பண்ணும்? முதல்ல வரும், அப்படி பக்கத்துல வந்து இப்படி படுக்கும். அப்புறம் என்ன தெரியுமா பண்ணும்? மெதுவா காலை வச்சு அப்படி செய்யும். பார்த்துருக்கீங்களா? செல்ல நாய்கள் வச்சிருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியும். அப்படி லேசா அப்படி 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 பரண்டி பார்க்கும். அப்ப பேசாம இருந்தோம்னா அந்த காலை மட்டும் தூக்கி அப்படி மேல வைக்கும். புரியுதா? கொஞ்ச நேரம் சென்று என்ன பண்ணும்? அடுத்த காலை எடுக்கும். இப்படி செஞ்சு அடுத்த காலை கொண்டாந்து மேல வைக்கும். ஒரு 5 நிமிஷம் நீங்க விட்டீங்கன்னா உங்க மடியில ஏறி படுத்துரும். அப்படி அனுபவம் இருக்குதா? இருக்குது. புரியுதா? அதே போலதான் அது நாய் கொஞ்சம் இடம் கொடுத்தா போதும். ஆமென். அப்படி லேசா அப்படி சுரண்டி சுரண்டி என்ன பண்ணும்? கடைசியா உள்ள வந்து அரண்மனை கட்டி வச்சிருக்குதா, அரண் கட்டி வச்சிருக்குது. ஆமென். அந்த அரணை இடிச்சு தள்ள வேண்டிய வேலை யாரோட வேலை? நம்முடைய வேலை. ஆமென். பாருங்க, எபேசியர் 4:27 எடுத்தவர்கள் வேகமா படிங்க. அப்படியே
பிசாசுக்கு இடங்கொடாமலும் இருங்கள்.
பிசாசிற்கு இடம் கொடாமலும் இருங்கள்,
திருடுகிறவன் இனி திருடாமல்
திருடுகிறவன் இனி திருடாமல்.
குறைச்சல் உள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினால் நலமான வேலை செய்து பிரயாசப்பட கடவன்.
ஆமென். போதும். இங்க சொல்லும் போது சொல்லியிருக்கு பாருங்க, பிசாசுக்கு என்ன பண்ணக்கூடாதான்? இடம் கொடாமல் இருங்கள். அப்ப இடம் கொடுத்தா அவன் என்ன பண்ணிடுவான்?
அரண்மனை கட்டி வச்சிருவான்.
கெட்டி.
நுழைவாயில் இடம் கொடுத்தீங்கன்னா போதும், அவன் உடனே என்ன பண்ணி வச்சிருவான்? இடம் கொடுத்து வச்சிருவான். இந்த நுழைவாயில் ரெண்டு வகையில இருக்குது. ஒன்னு, நாமே சுயமாய் செய்கிறவைகள். ஆமென்.
ஆமென்.
நாமே சுயமா செய்யறது. சில நேரத்துல பாத்தீங்கன்னா, என் சோக கதையை கேளுங்க, என் தெரியுமா, என் கதையெல்லாம் கேட்டீங்கன்னா உங்க கதையை விட எல்லாம் மோசமான கதை, கொஞ்ச நேரம் உட்காருங்களேன், ஒரு சுய பரிதாப விருந்து நடத்துவோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க. இதெல்லாம் என்னது? நம்ம சுயமாய் செய்கிற திறந்து கொடுக்கிற வாசல். இன்னும் ஒரு சிலது பாத்தீங்கன்னா மற்றவர்களால திறந்து கொடுக்கும்படியா இயக்கப்படுகிற வாசல். புரியுதா? மற்றவங்க உங்களை இயக்கி இருப்பாங்க, இதை செய்ய, அதை செய், இந்த காரியம் செய். சில ஆட்கள் பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, என்ன சர்ச்சு சர்ச்சுக்குன்னு போய் இன்னும் ஆடிக்கிட்டு கிடக்குற, அங்க ஒரு சோசியக்காரர் இருக்கான், அவன் கரெக்டா என்ன காரியம்னு சொல்லிடுவான், அதை கேட்டுக்கிட்டு போய் அப்புறம் சர்ச்சில் என்ன பண்ணு விரட்டிக்க அப்படிம்பாங்க. இன்னைக்கு ஒரு சில விசுவாசிகள் சொல்றாங்க, ஏன் ஏன் ஏமா அங்க போனேன் அப்படின்னா, ஒருத்தர் சொன்னாரு இது மாதிரி என்ன ஆவின்னு கேட்டுக்கிட்டு வந்து அப்புறம் உங்க பாஸ்டர்கிட்ட சொல்லி அந்த ஆவி பேரை சொல்லி விரட்டிக்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, அதனால என்ன பண்ணேன். எவ்வளவு தந்திரம் பாருங்க. அதுபோல மற்றவர்களால இயக்கப்படுகிற அல்லது நடத்தப்படுகிற பாதப்படிகள். ஆமென். சோ ஒண்ணு நீங்களா கொடுத்திருக்கலாம், அல்லது மற்றவர்கள் மூலம் பிறரால நீங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிற ஒரு காரியத்திற்குள்ளே வந்திருக்கலாம். எனவே இந்த அரண், இந்த பாதப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய காரியங்கள் நமக்குள்ளே வருகிற போது அவன் நமக்குள்ளே வந்து அரண் அமைத்து வைத்திருக்கிறான். அந்த அரண்களை நாம் இடித்து தள்ள வேண்டிய வேலையை ஆண்டவர் நம்மிடத்துல தான் கொடுத்திருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
முதல்ல ஆண்டவர் சொல்றார், உனக்குள்ள இருக்கிற அரணை எல்லாம் உடைச்சு தள்ளு, உனக்குள்ள இருக்கிற புறம்போக்கு அந்த நாய்களை எல்லாம் என்ன பண்ணு, வெளியில விரட்டி விடு, உன் இடத்தை சுத்தம் பண்ணு, மட்டப்படுத்து, சமப்படுத்து, அப்புறம் நீ என்ன பண்ணு, நல்ல பில்டிங் கட்டிக்க, சமாதானத்தை கட்டு, அன்பை கட்டு, நீடிய பொறுமையை கட்டு, தயவை கட்டு, என்ன பில்டிங் வேணும்னாலும் என்ன பண்ணு, ஜோடிச்சு கட்டிக்க, இதெல்லாம் உன் இடம் அப்படின்னு நம்ம கையில பத்திரத்தை ஆண்டவர் என்ன பண்ணிட்டார், தந்துட்டார். ஆமென். எவ்வளவு சந்தோஷம், சந்தோஷமா? அடுத்த ஆண்டவர் சொல்றாரு, ரெண்டாவது வேலை, நீங்க புறப்பட்டு போய் மற்றவர்களுக்குள்ள இருக்கிற அரணை, வீடு, பங்களா எல்லாத்தையும் இடிச்சு தள்ளுறதுக்கு உதவி செய்து அவங்களுக்குள்ளேயும் இந்த குணாதிசயத்தை கட்டுகிறதுக்கு உதவி செய்யுங்கள்.
ஆமென்.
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 பாருங்க, இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, கிறிஸ்தவத்துல அரணை இடிச்சு தள்ளாம பிசாசை மட்டும் விரட்டிடுறாங்க. ஏதோ சுவிசேஷ கூட்டத்திலேயோ அல்லது ஏதோ அபிஷேக கூட்டத்திலேயோ போய் என்ன பண்றாங்க, பிசாசை மட்டும் விரட்டி விட்டுறாங்க. அப்ப என்ன பண்ணுது, வீடு இருக்குது, இப்ப வீடு காலியா இருக்குது, போய் தண்ணிலும் பொல்லாத 7 ஆவிகளை கூட்டிட்டு வந்து என்ன பண்ணிருது, திரும்ப வந்து உள்ள உட்காந்துக்கிறது. அதனாலதான் வந்த உடனே கையை வச்சு ஆவியை விரட்டாம சத்தியத்தை சொல்லி முதல்ல இடிக்கிற வேலையை செய்ய சொல்றோம். ஆமென். அல்லேலூயா. ஒரு சிலருக்கு இருக்கு, என்னடா நேத்து 2 செக்ஷன் விடுதலை ஊழியம் நடத்துனாங்க, இன்னைக்கு ஒண்ணுமே நடத்தலையே இன்னைக்கு ஆவி துரத்துவாங்கன்னு ஆவலா வந்தா பாவி ஏன்னு உட்கார வைக்கிறது மாதிரி உட்கார வச்சிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம என்ன தெரியுமா சொல்றோம்? வெறும் ஆவியை மட்டும் துரத்துறதுக்கு, அதாவது ஆவி உங்களுக்குள்ள இருக்கு அப்படிங்கறத நேத்து காட்டி இருக்கிறோம், அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன தெரியுமா செய்யறோம்? அந்த இருந்த வீடு கீடெல்லாம் இடிச்சு அரண்மனை அரண்மனை எல்லாம் தள்ளி இடிச்சு தள்ளி விட்டுட்டு சுத்தம் பண்ணிட்டு அது மேல நீ வீடு கட்டி தங்கிக்க, இது உனக்கு பட்டா அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆமென். எது நல்லது? இதுதான் நல்லது. ஆமென். அப்பதான் திரும்பி வரமாட்டான். இல்ல அப்படின்னா தான் விட்டு வந்த பங்களாவுக்கு வருவேன், தான் விட்டு வந்த அரண்மனைக்கு வருவேன், தான் விட்டு வந்த கோட்டைக்கு வருவேன், தான் விட்டு வந்த வீட்டுக்கு வருவேன். இல்லைன்னா ஒரு சிலருக்குள்ள இருக்கிற பாதபடிக்காவது நான் போவையா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவான்?
வருவோம்.
பெருமையா மாறு தட்டிக்கிட்டு பொல்லாத 7 ஆவியை கூட்டிட்டு வந்துருவான். அங்க சொல்லும் போது சொல்லிக்கு முன்னிலைமையை காட்டிலும் பின்னிலைமை மோசமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி.
அல்லேலூயா.
ஆமென். புரியுதா? அதனாலதான் இருளின் ராஜ்யத்தை மேற்கொள்ளணும்னா இருளின் ராஜ்யத்தோட அரணை உடைக்கணும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, இருளின் ராஜ்யத்தை மேற்கொள்ளணும்னா இருளின் ராஜ்யத்தோட
ராஜ்யத்தோட அரணை உடைக்கணும், அரணை உடைக்கணும், அரண்மனையை உடைக்கணும், பங்களாவை உடைக்கணும், வீட்டை உடைக்கணும்,
அரணை உடைக்கணும், அரணை உடைக்கணும், அரண்மனையை உடைக்கணும், பங்களாவை உடைக்கணும், வீட்டை உடைக்கணும், அவன் தங்கி இருக்கிற மறைவிடத்தை உடைக்கணும்.
தங்கியிருக்க மறைவிடத்தை உடைக்கணும்,
கோட்டை கட்டி இருந்தா அதையும் இடிக்கணும்.
கோட்டையை உடைக்கணும், அதை இடிக்கணும்.
இது யாரோட வேலை?
என்னோட வேலை, என்னோட வேலை.
என்னோட வேலை. ஆமென். அல்லேலூயா. இப்ப ஒரு இடம் எனக்கு வாங்கி கொடுத்துட்டு இதை நீ சுத்தம் பண்ணிக்கன்னு சொல்லுவீங்களா? இல்ல சுத்தம் பண்ணியும் கொடுப்பீங்களா? வாங்கி தர்றதே பெரிய பாடு. நீங்க சொன்ன அவங்க சொல்லுவாங்க, ஐயா ஐயா நீ எல்லாம் ஒண்ணும் செய்ய வேண்டாம், நானே செஞ்சுக்கிறேன் ஐயா, நீங்க இடம் கொடுக்கறதே பெருசு அப்படி சொல்லுவோம்ல. அதே போல பண்ண தெரியுமா ஆண்டவர் சொல்றாரு, நீ இடம் கொடுக்கறதே பெருசுன்னு சொல்லல, உன் உரிமையை உன்னிடத்துல கொடுத்துட்டேன். ஆமென். இப்ப அப்பா சொல்லுவார், இது உன் இடம், நீ விவசாயம் பண்றதுன்னா பண்ணு, பண்ணாட்டி போடா அப்படி சொல்லிடுவார். அப்படித்தானே? சுத்தம் படுத்துறது சுத்தம் படுத்தாதது உன் வேலை அது சொல்லுவார். அப்பா சொல்லுவார், இது உன் வீடு, நீ பெயிண்ட் அடிச்சாலும் சரி பெயிண்ட் அடிக்காம போட்டாலும் சரி, நீ ஆச்சு உன் வீடாச்சு அப்படி சொல்லுவாங்க. அப்படித்தானே சொல்லுவாங்க. இப்ப அது போல ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்லியாச்சு, எல்லாத்தையும் கொடுத்தாச்சு, உன்ட்டையும் கொடுத்தாச்சு, இப்ப நீ நாளைக்கு என்ன செய்ய போற அப்படிங்கிறது தான் உன்னோட வேலை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். சோ இந்த காரியங்கள் மூலமாய் நாம் தெளிவா இந்த காரியத்தை நம்ம விரட்ட வேண்டிய வேலையை செய்ய போகிறோம். ஆமென். அல்லேலூயா. பாருங்க, எனவே பரம்பரையா வந்திருக்குதா இந்த அரண் அப்படின்னு பார்க்கணும். இந்த அரண் எப்படி எல்லாம் வரும் அப்படின்னா, நான் சொல்லும் போது சொன்னேன், நம்மளுக்குள்ள இருந்து வரலாம், மற்றவர்கள் மூலம் இயக்கப்படலாம், அல்லது தலைமுறை ரீதியா இந்த அரண் என்ன பண்ணலாம், நம்மளுக்குள்ள வரலாம். தலைமுறை ரீதியா தாவீதினுடைய காரியத்துல பாத்தீங்கன்னா பின் சந்ததிக்கும் வந்துச்சு, முன் சந்ததியிலையும் இருந்துச்சு. அப்படிதானே? தலைமுறை ரீதியா அவனுக்குள்ள பிரச்சனை வந்துருந்துச்சு. ஆபிரகாமா பாத்தீங்கன்னா அவனுக்குள்ள பிரச்சனை வந்துச்சு. இதெல்லாம் பின்னாடி பாடங்கள்ல நம்ம தெளிவா விளக்கமா என்ன பண்ணுவோம், நாம் கற்றுக்கொள்ள போகிறோம், எப்படி தலைமுறை சாபம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அது தெய்வீகமற்ற ஆத்ம பந்தத்தின் மூலமா என்ன பண்ணியிருந்திருக்கலாம், உள்ளே வந்திருக்கலாம். இப்ப இது இந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங் மாதிரி இது என்ன இருக்குது, மல்டி லெவல் மார்க்கெட்டிங் ஒன்னு இருக்குது, ஆத்ம பந்தம் அப்படின்னு, தெய்வீக ஆத்ம பந்தம் அப்படின்னு, தெய்வீகமான ஆத்ம பந்தம் அப்படின்னு ஒரு மல்டி லெவல் மார்க்கெட்டிங் இருக்குது. அந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங் மூலமா எவ்வளவு சாபங்களை நம்ம உள்ள கொண்டு வந்திருக்கிறோங்கிறதெல்லாம் அறிஞ்சு கொண்டு என்ன பண்ண போறோம், இடிச்சு தாழ்ற வேலையை செய்ய போகிறோம். ஆமென். அடுத்து பாருங்க, வேத வசனம் தெளிவா சொல்லுது, சாத்தான் நம்முடைய காலின் கீழே. ஆமென். அவனை இயேசு கிறிஸ்து அவனுடைய தலையை மிதிச்சிட்டார். தலையை ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? நசுக்கிட்டார். இப்ப எதுதான் மீதம் கடந்து ஆடிக்கிட்டு கிடக்குது? வால் கடந்து ஆடிக்கிட்டு கிடக்குது. ஆண்டவர் சொல்றார், நீ பாம்பு அடிக்க போற ஆள் இல்ல, செத்த பாம்பு அடிக்க போற ஆளு. ஆமென். செத்த பாம்பு அடிக்கிறதுக்கே இப்ப பயந்துகிட்டு இருக்கிறோம், அப்படிதானே? நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஸ்கூலை கட்டடிச்சிட்டு பக்கத்துல ஒரு பெரிய ஒரு இடம் இருக்குது, சங்கரபதி காடுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய காடு இருக்குது. அந்த காட்டுல குரங்கு நிறைய இருக்கும். அப்ப நாங்க அங்க விளையாடும்படியா போவோம். அந்த குரங்கு தொல்லை தாங்காது. நாங்க கிரிக்கெட் விளையாட போவோம். அப்ப பாத்தீங்கன்னா அந்த பந்தெல்லாம் அந்த குரங்கு தூக்கிட்டு போயிடும். அதுக்காக நாங்க என்ன பண்ணுவோம்னா, குரங்குக்கு ஒரு இயற்கையா ஒரு சுவாபம் இருக்குது. பாம்பை பார்த்தா புடிச்சு வச்சுக்கிறோம். அடுத்து சாகிறது வரலாம் அது விடாது, அப்படியே பிடிச்சு வச்சுக்கிட்டு நிற்கும். தெரியுமா? அது செத்த பாம்பா உயிரோட இருக்க பாம்பா எல்லாம் பார்க்காது. ஒரு பாம்பை அடிச்சு நீங்க தூக்கி போட்டீங்கன்னா டப்புன்னு அது கழுத்தை அப்படி பிடிச்சுக்கிறோம். பிடிச்சிக்கிட்டு இப்படியே பார்த்துட்டு உட்காந்துருக்கும். நீங்க கம்பை வச்சு அடிச்சாலும் நகராது, கல்லை விட்டு எரிஞ்சாலும் நகராது, இப்படியே உட்காந்துருக்கும். இப்படி பார்த்துச்சுன்னு வைங்களேன், இப்படியே பார்த்துட்டே உட்காந்துருக்கும். இப்படி கண்ணை மட்டும் இப்படி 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 செய்யும், இப்படியே உட்காந்துருக்கும், அசையாது. நீங்க கம்பு எடுத்துட்டு போய் கிட்ட கூட என்ன பண்ணலாம், அடிக்கலாம், நகரவே நகராது. ஏன்னா கடிச்சு போடும் அப்படின்னு அதுக்கு பயம். நாங்க எனவே சின்ன பாம்பு ஒண்ணு அடிச்சு எடுத்துட்டு போயிருவோம். எடுத்துட்டு போய் நாங்க விளையாடுறதுக்கு கொஞ்சம் தள்ளி குரங்கு கையில அப்படி தூக்கி போடுவோம். அது விரட்டி பிடிச்சிக்கிறோம். அப்படி பிடிச்சிக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்கும். நிறைய குரங்கு அப்படியே செத்தும் போயிருச்சு. பாருங்க, இப்படியே உட்காந்துருக்கும். இப்படியே உட்காந்துருந்தோம்னா நாங்க போய் விளையாட போயிருவோம். அதே போல இப்ப நம்ம என்ன தெரியுமா பண்றோம், நிறைய பேர் செத்து போன பாம்பை ஏசப்பா தலை நசுக்கிட்டாரு, அப்படிதானே? சாத்தானின் தலையை அவர் என்ன பண்ணார்? நீ அவர் குதிகாலை நக்குவா, அவர் என்ன பண்ணுவார்? உன் தலையை நசுக்குவார். நான் தலையை நசுக்கிட்டாரா சிலுவையில சாத்தானுடைய? இப்ப உடம்பும் வாலும் ஆடிட்டு கிடக்குது. நசுக்கப்பட்ட உடனே பாம்பு என்ன பண்ணாது? சாகாது. கொஞ்சம் இப்படி ஆடிட்டு கிடக்கு. நம்ம ஆடிக்கிட்டு கிடக்கிற அந்த செத்த பாம்பை போய் அடிக்கிறதுக்கு பயப்படுறோம். அந்த செத்த பாம்பை மிதிக்கிறதுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? இவ்வளவு நாளா பயந்துகிட்டு இருக்கிறோம். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நமக்குள்ள இவ்வளவு நாள் ஏமாத்திக்கிட்டு இருந்தது செத்த பாம்பு. நமக்குள்ள இவ்வளவு நாள் ஏமாத்திட்டு இருந்தது செத்த பாம்பு. புரியுதா? செத்த பாம்பை தூக்கி வெளியில போடுறது கஷ்டமா? கேளுங்களேன், செத்த பாம்பை தூக்கி வெளியில போடுறது அதுக்கு பயப்படலாமா? கையாலேயே எடுத்து போட்டுடலாம், அப்படிதானே? அதுக்கு கம்பு மேல என்ன இல்ல, தேவையில்லை. அதுக்கு அதிகாரம் தேவையில்லை, அதுக்கு வல்லமை தேவையில்லை, அதுக்கு ஏசப்பா தேவையில்லை, ஏசப்பா விரல் தேவையில்லை. நீங்க ஏசப்பா புள்ளைங்கிற ஒரு விசுவாசம் இருந்தாவே என்ன இருக்குது, போதும். அவர் நசுக்கிட்டாரு, நான் தூக்கி போடுறேன்னு சொல்லிட்டு போய் தூக்கி போட்டு போயிருவீங்க. ஆமென், அல்லேலூயா. அப்ப பாருங்க, காலுக்கு கீழே இருக்கிறான், நசுக்கப்பட்டவனா இருக்கிறான். அவனை எங்க விடக்கூடாது? மேல விடக்கூடாது. இனிமே என்ன பண்ணக்கூடாது? எனக்கு தலையில பிசாசு குத்துது, எனக்கு இடுப்புல குத்துது, எனக்கு முதுகுல குத்துது, கொடையுது அப்படின்னு என்ன பண்ணக்கூடாது? சொல்ல கூடாது. விரட்டிடணும். கொடைஞ்சிச்சுன்னா என்ன பண்ணணும்? இயேசுவின் நாமத்துல. அது சொல்லுவாங்க, சில பேர் சொல்லுவாங்க, ஒரு மாதிரி இருக்கு பிரதர். ஏன் ஒரு மாதிரி இருக்க விடுறீங்க?
விரட்டிருங்க. ஆமென். அவர் சொல்றாரு. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இவ்வளவு காரியத்தையும் தெரிஞ்சு விரட்டுகிறதுக்குரிய அதிகாரத்தை அவர் நமக்கு தந்திருக்கிறார். ஆமென். இப்ப நாம என்ன தெரியுமா செய்ய போறோம்? இந்த அதிகாரத்தை, இந்த வல்லமைய, இந்த ஏசப்பாவை நமக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லி விசுவாசத்துல அறிக்கை செய்ய போகிறோம். ஒரு சில நிமிடங்கள் பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்ப போகிறார், நம்முடைய கண்களை திறக்க போகிறார். உண்மையா இந்த இருளின் ராஜ்யத்தை மேற்கொள்ளுகிற அதிகாரம் உனக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத நாம உணர்ந்து கொள்ள போகிறோம். அப்படியே அந்நிய பாஷையின் வர.
ஜப நேரத்தை பெருக பண்ணும் பேரின்பநாதா பெருக பண்ணும். ஜப நேரத்தை பெருக பண்ணும் பேரின்பநாதா பெருக பண்ணும். ஜபமே ஜெயம் ஜபமே ஜீவன் ஜபமே ஜெயம் ஜபமே ஜீவன் ஜபமே ஜீவன் ஜபமே ஜீவன் ஜபமே ஜீவன் ஜபமே ஜீவன். ஜப நேரத்தை பெருக பண்ணும் பேரின்பநாதா பெருக பண்ணும். திறப்பில் நீர்க்கனும் சுவரை அடைக்கணும் திவ்யநாதா உம்மை பார்க்கணும். திறப்பில் நிற்கணும் சுவரை அடைக்கணும் திவ்யநாதா உம்மை பார்க்கணும். ஜபமே ஜெயம் ஜபமே ஜீவன் ஜபமே ஜெயம் ஜபமே ஜீவன் ஜபமே ஜீவன் ஜபமே ஜீவன் ஜபமே ஜீவன் ஜபமே ஜீவன். ஜப நேரத்தை பெருக பண்ணும் பேரின்ப நாதா பெருக பண்ணும்.
சுயத்தை இழக்கணும் சுகத்தை மறக்கணும் சுவிசேஷ பாரம் என்னில் பெருகணும். சுயத்தை இழக்கணும் சுகத்தை மறக்கணும் சுவிசேஷ பாரம் என்னில் பெருகணும். ஜபமே ஜெயம் ஜபமே ஜீவன் ஜபமே ஜெயம் ஜபமே ஜீவன் ஜபமே ஜீவன் ஜபமே ஜீவன் ஜபமே ஜீவன் ஜபமே ஜீவன். ஜப நேரத்தை பெருக பண்ணும் பெரின்ப நாதா பெருக பண்ணும். அன்னாளைப் போல அழுது ஜெபிக்கணும் அப்பா உந்தன் மடியில் தவளனும். அன்னாளைப் போல அழுது ஜெபிக்கணும் அப்பா உந்தன் மடியில் தவள.